இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நிறைவடைவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் ஒன்பதாவது மாதம் ஆங்கில மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒன்பதாவது மாதம் சாதாரண மாதம் கிடையாது. கிரக மாற்றங்கள் நிறைய நடைபெற்று யோகங்கள் உருவாகக்கூடிய மிக முக்கியமான மாதம் தான் செப்டம்பர் மாதம். ஸோ செப்டம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் யோகங்கள் உண்டாகுமா இல்லை ஆபத்து வருமாங்கிறத கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதுதான் உண்மை. அந்த வகையில் நவக்கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும்போது சில டைம் யோகங்கள் வந்து உருவாகும். அந்த மாதிரி இப்போ செப்டம்பர் மாதம் கிரகநிலைகள் ஒன்று சேர்ந்து குறிப்பிட்ட சில யோகங்கள் வந்து உருவாகுது. பர்டிகுலராக சொல்லணும்னா மூன்று பலமான யோகங்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. இதுவே எல்லாருக்கும் நல்ல பலனை அளிக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலனை அளிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஐடியா வந்து கிடைச்சிரும். கிடைச்ச அந்த ஐடியாக்கேற்ப செயல்பட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, செப்டம்பர் மாத பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வரக்கூடிய செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள் நிகழ இருப்பதாக குறிப்பிடப்படுது. அதிலும் இந்த கிரகநிலைகள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால சில யோகங்கள் உருவாகும். பத்திர ராஜ யோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜ யோகங்கள் உண்டாக இருக்கு. இதற்கு காரணம் கிரகநிலைகள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால தான். ஆக்சுவலி செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது.
அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகள் உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை வந்து மாற்றுகிறார். இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கொண்டு வருகிறது மற்ற கிரகங்கள். குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்களால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் கிரகநிலைகளில் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இந்த நான்கு கிரகங்கள் தங்களுடைய நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்களே உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் செப்டம்பர் பதிமூணாம் நாள் துலாம் ராசியில் செவ்வாய் குடியேறுகிறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் பதினாலாம் நாள் சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இந்த இரண்டு பலமான கிரகங்களுடைய சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் நாள் கன்னிராசியில் சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. அதனால் செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படி ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிட்ட அந்த பொது பலனை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை டீப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் உண்டாகக்கூடிய இந்த ராஜ யோகங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜாதகத்தில் முக்கியமான வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருவதாக சொல்லப்படுது. இந்த மாற்றமானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு உத்தியோக வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக குறிப்பிடப்படுது. உத்தியோகத்தில் பணியிடத்தில் காணப்பட்ட பலவிதமான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைத்து முடிவுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் உத்தியோகத்தில் பெற்று அடுத்த ஒரு கட்டத்துக்கு உயர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பொறுப்புகள்லாம் புதுசு புதுசாக அதிகரிக்கும். உங்கள் தனித்திறமைகளை உத்தியோகத்தில் வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை பெற்று நீங்கள் நல்லா வலுவாக ஒரு இடத்துல உட்காரலாம். அப்புறம் தொழில் வாழ்க்கையிலையும் உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையிலையும் ஏற்றம் காண தேவையான உதவிகளை பெறுவீங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அதுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தொழில் வாழ்க்கையிலையும் பர்சனல் வாழ்க்கையிலும் நீங்கள் கொண்டு வர விரும்பக்கூடிய மாற்றம் உங்கள் விருப்பம் போல் நடப்பதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை அடைய தேவையான வழிகளையும் கண்டறிவதற்கு உதவியாக இருக்கிற மாதிரி இந்த மாத சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. அப்புறம் அரசு பணிக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். பணியிட மாற்ற வேண்டி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். இந்த மாதிரி நல்ல செய்திகள் நிறைய வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஸோ இந்த மாதமே நல்ல செய்தி மாதம் என்று உங்களுக்கு சொல்லலாம். இதுதான் பொது பலனில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம் வாங்க.
விருச்சிக ராசி விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எப்போதுமே விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீங்கள் மற்றவர் மத்தியில் உயர்ந்து நிற்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான பலன்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு சூழ்நிலை சாதகமாக அமைஞ்சிருக்கு. தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் உங்களுக்கு நினைத்ததுக்கு மேலேயே கிடைக்கும். எதிலும் லாபமானது கிடைக்கும். ஒரு வகையில் மன தெம்பானது உண்டாகும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் கைகூடும். மெயினாக வாக்குவன்மையால் காரியம் கைகூடும். ஆன்மீக எண்ணம் கூட உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு செல்லும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல நிலைக்கு தொழில் வியாபாரத்தை உயர செய்வீங்க. போட்டிகள் உங்களுக்கு நீங்கும். எதிர்பார்த்த லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். தேவையான வகையில் நிதியுதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிதியுதவி கிடைக்கும் போது அந்த நிதியுதவியை கொண்டு தொழிலில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் காண்பீங்க. நிலுவையில் உள்ள பணம்லாம் ஈஸியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். நிர்வாக திறமையானது வெளிப்படும். மேலிடத்துல உங்களுக்கான அங்கீகாரமானது கிடைக்கும். கிடைச்ச அங்கீகாரத்தை கொண்டு முன்னேற முயற்சி பண்ணுங்க. அப்புறம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு மனதைரியம் கூடும். சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரியம் வெற்றி பெறும். அந்த மாதிரி பாசிட்டிவான நாட்கள் இந்த செப்டம்பர் மாதம் உண்டு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வீங்க. அதுக்கு வாய்ப்பு வந்து அமையுது. போட்டிகள்லாம் உங்களுக்கு மறையும். மெயினாக ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள்லாம் சாதகமாக பலன் தரும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்து மறையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அந்த வார்த்தைக்கு மதிப்பு கூடுவதற்கேற்ப செயல்படணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பணவரவு கூடும். மனக்குழப்பம் நீங்கும். திறமையாக செயல்பட்டிங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். அதனால் நிதானமாக இருப்பது நன்மை தரும். ராகுவின் சஞ்சாரம் பணவரவை கொடுக்கும். வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி நிலை உயரும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆக மொத்தம் விருச்சிகராசி விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் செப்டம்பரில் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரமாக இந்த மாதம் சஷ்டி கவசம் சொல்லி முருகனை வணங்கணும். நோய் நீங்கும், மனக்குழப்பம் தீரும். அதிர்ஷ்ட கிழமை இந்த மாதம் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினம் செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து. அதிர்ஷ்ட தினம் ரெண்டு, மூணு, இருபத்தொம்போது, முப்பது. முழுமையாக உங்களுக்கு கிரகநிலைகளால் கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். ஸோ இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.